வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம திருப்பாவை பாடலோட இருபத்தி ஓராவது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி, ஏற்ற கலங்கள்னா கையில் ஏந்திய பால் பாத்திரம், எதிர்பொங்கி மேலே பொங்கி, மீதளிப்ப நிறைந்து வழியுதாம்மா. மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், அதாவது பால் சுரக்கும் போது வள்ளலாகிய பசுக்கள் மிகுந்த அளவு பாலை பாத்திரத்தில் சொரியுமாமா. தங்கு தடையில்லாமல் பொழியும் பாலானது பாத்திரத்தை அதிவேகமாக நிறைத்து எதிர்பொங்கி வழியுமா. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். ஆற்ற படைத்தான்னா ஏராளமாக பசுக்களை பெற்றிருப்பவர் யாரு? நந்தகோபர். நந்தகோபருடைய மகனே அறிவுராய் எழுந்திரி. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில், ஊற்றமுடையாய்னா ஊக்கமுடையவனே, பெரியாய்னா பரபிரம்மே. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். நந்தகோபரின் மகனாகிய கிருஷ்ணனே எழுந்திராய். அண்ட சராசரங்களையும் காத்து நிற்கும் தொழிலை இடைவிடாமல் செய்பவனே, பெரிதினும் பெரியோனே, ஒளிச்சுடரே விழித்தெழுவாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலி. மாற்றார்னா பகைவர்கள், ஆற்றாதுனா கதியற்று. உன்னை விட்டு விலகியவர்கள் தங்களது சிறுமையை உணர்ந்து நிரந்தரமாக உனது திருவடிகளை சரணடைந்தது போலவே நாங்களும் உன்னை தஞ்சம் புகுந்தோம், உனது மேன்மையை போற்றி பாடுகிறோம். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பாத்திரங்கள் நிரம்பி வழியும் அளவு பாலை சுரக்கும் பசுக்களாகிய வள்ளல்களை ஏராளமாக வைத்திருக்கும் நந்தகோபனின் மகனாகிய கிருஷ்ணனே எழுந்திராய். அண்ட சராசரங்களையும் காத்து நிற்கும் தொழிலை இடைவிடாமல் செய்பவனே, பெரிதினும் பெரியோனே, ஒளிச்சுடரே விழித்தெழுவாயாக. உன்னை விட்டு விலகியவர்கள் தங்களது சிறுமையை உணர்ந்து நிரந்தரமாக உனது திருவடிகளை சரணடைவது போலவே நாங்களும் உன்னை தஞ்சம் புகுந்தோம், உனது மேன்மையை போற்றி பாடுகின்றோம் அப்படின்னு இந்த பாட்டில் பாடுறாங்க.
எங்கு போய் உய்கேன் உன் இணையடியே அல்லால், எங்கு போய் கரை காணாது எரிகடல் வாய் மீண்டேயும் வங்கத்தின் கூம்பு ஏறும் மாப்பறவை போன்றேனே அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பாடுறாரு. கப்பலிலிருந்து கிளம்பிய பெரிய பறவை கரையே தெரியாத அளவு பரந்து விரிந்த கடற்பரப்பில் எங்கெங்கோ அலைந்து திரிந்து இறுதியில் கப்பலுக்கே மீண்டது போல, ஹே பரந்தாமா, உன் நினைவை விடுத்து ஏதேதோ உலகாயாத வழிகளில் அல்லுற்று இறுதியில் உனது திருவடி மட்டுமே கதி என்பதை புரிந்து கொண்டு உன்னையே சரணடைந்தேன் அப்படின்னு பாடுறாரு. இதையே தான் ஆண்டாளும் இந்த பாட்டில் சொல்கிறாங்க. வேற ஏதேதோ விஷயத்தில் மனசு அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக உன்னை நாங்கள் தஞ்சம் புகுந்தோம் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆண்டாள் தன்னுடைய பாசுரங்களில் பசுமாட்டுகளை வள்ளல் பெரும் பசுக்கள்ன்ட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பசு பால் தருது. பால் போஷாக்குள்ள உணவு. குழந்தைகளுக்கு பால் இன்றியமையாதது. மனித ஜீவனின் வாழ்க்கையிலும் பாலும் பால் பொருட்களும் ஜீவாதாரமானவை. ஆனால் பசு இந்த உலகத்துக்கு இதைவிட பெரிய உபகாரத்தை செய்கிறது. உண்மையில் பசுவின் பயனாக அக்கினியில் சொரியப்படும் நெய்யை வழங்குவதே. தூய பசுவின் நெய்தான் யாகத்துக்கு பயன்படுவது. யாகம் என்பது நம் கண்ணுக்கு புலப்படும் புலப்படாமலும் இருக்கும் சகல ஜீவன்களையும் ஜடப்பொருளையும் காத்து ரட்சிப்பதற்காக. எனவே யாகத்துக்கு தேவையான நெய்யை தரும் பசு உலகை காக்கும் பணியில் முதன்மை இடத்தை பெறுகிறது. பசுவின் உண்மையான வள்ளல் தன்மை என்பது இதுதான். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.